Hi friends, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கே வந்திருக்கோம் அப்படி பார்த்தீங்கன்னா, விருதுநகரில் காமராஜர் வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ காமராஜர் வீடு எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் வந்து நான் போக போகிறேன். கிரேட்ஃபுல்லாக ஃபீல் ஆகுது. ஸோ உள்ளே போயிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் வந்து தோற்றம் மறைவு போட்டிருக்காங்க. தோற்றம் வந்து fifteen seven nineteen nought three, மறைவு வந்து ரெண்டு பத்து நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ். இங்கே வந்து சைட்லலாம் வந்து பார்த்தோன்னா அவரோட ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. நம்ம இந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோஸ், சின்ன வயசு ஃபோட்டோஸ்லேருந்து வச்சுருக்காங்க. அதை பாருங்க, இது இந்த குரூப் ஃபோட்டோவில் இவர் தான், இது காமராஜர். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபோட்டோவில் வந்திருக்காரு. இது வந்துட்டு காந்தி கூட இருக்கிற ஃபோட்டோ, நேரு கூட இருக்க ஃபோட்டோ, அந்த மாதிரி ஒரு ஒரு தலைவர்கள் கூட இருக்கிற ஃபோட்டோஸும் இருக்குது இதில்.
Jagjivan Ram, Jagjivan Ram, doctor Radhakrishnan, Nehru, Periyar, Nehru, Indira Gandhi அம்மையார், எம்ஜிஆர், கலைஞர் கருணாநிதி, பேரறிஞர் அண்ணா,
அப்படியே உள்ளே போனோன்னா இங்கே வந்து ஒரு கவுண்டர் மாதிரி வச்சுருக்காங்க. இது ஃபுல்லுமே வந்து ஃபோட்டோஸ் தான்.
வெளிநாட்டை சேர்ந்த யுஎஸ் அம்பாஸ் பாஸ்டர், தலை தாய்லாமா,
இதுக்குள்ளே வந்துட்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்க மீட் பண்ண ஃபோட்டோஸ்லாம் வந்து இந்த ஒரு ஹாலில் வந்து வச்சுருக்காங்க.
சேவித் பிரசிடண்ட் எலிசபெத் ராணியோட இருக்கிற போட்டோ. எலிசபெத் ராணி அம்மா அவங்க கையாலே அவருக்கு சமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
இங்கே வருங்க,
அவருக்கு போர்த்தப்பட்ட சால்வை,
அதெல்லாமே அழகாக ஒரு இதுக்குள்ளே வச்சுருக்காங்க. அவரோட ட்ரெஸ்ஸும் வச்சுருக்காங்க கீழே.
அவர் ரஷ்யாவுக்கு சென்றபோது அவர் போட்டு அணிந்திருந்த உடை.
கோட் பேலன்ஸ் எல்லாமே வந்து ஃபோட்டோஸ் வச்சுருக்காங்க நிறையா.
வெளிநாட்டை சேர்ந்தவர்கள். நான் பேசுகிறேன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பள்ளி குழந்தைகளோடு பள்ளி குழந்தைகளோடு உரையாற்றிய காட்சி, பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவு வழங்கும் காட்சி, தம்பி எப்படி இருக்கிறாய் என்று நலம் விசாரிக்கும் காட்சி,
டச் பண்ண வந்து எல்லாமே டச் பண்ணாமல் பார்க்கணும்.
அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொள்கிறார் பெருந்தலைவர். கல்லூரி மாணவர்களுடன் அறிவுரை வழங்கும் பெருந்தலைவர்.
இதெல்லாம் தான் அவருக்கு வந்து கிஃப்ட்டு.
காமராஜர் காமராஜர் அவர்களுக்கு அளிக்கப்பட்ட பரிசு பொருட்கள், காமராஜர் அணிந்திருந்த ஆடைகள்.
காமராசர் பயன்படுத்திய மற்ற பொருட்கள் சேவிங்ஸ், செட், பேனா, சிசர், மற்ற எல்லா பொருட்களும் இங்கே இருக்குது. எவ்வளோ ஏழ்மையாக வாழ்ந்திருக்கிறார் பாருங்க. இன்னைக்கு இருக்க முதலமைச்சர்கள் என்னென்ன அனுபவிக்கிறாங்க. ஏழ்மைக்கு சொந்தக்காரர் பெருந்தலைவர் காமராஜர்.
இது வந்து ஆதார் கார்டா என்னது இது?
அவர் அந்த காலத்தில் வச்சிருந்த சின்ன டைரி கூட இருக்கு பாருங்க உள்ள.
குட்டி டைரி, இது பெருசு.
அதே மாதிரி சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களோட விளையாட்டு போட்டியில் கலந்துட்டு இருக்காரு.
ஓ, அந்த காலத்து கேம் ஷோவா?
பெருந்தலைவர் அவர்களுக்கு அவர்களுடன் தலைவர்கள் சந்திப்பு. பெருந்தலைவர் அவர்கள் வாது உலகத்திலும் பெருந்தலைவர் மீளா துயரத்தில் நம்ம எல்லாம் விட்டு சென்ற காட்சி. அந்த காட்சி என்று இந்திய பிரதமர் அந்த இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக இந்திய பிரதமர் இந்திரா காந்தி அம்மையாரும் தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர் அவர்களும் இறுதி அஞ்சலியை செலுத்துகிறார்கள். அவருக்கு நினைவு சின்னம் சென்னையில் வைக்கப்பட்டிருக்கிறது, கிண்டியில்.
எவ்வளோ கூட்டம்.
அது மட்டுமல்ல, பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இந்திய பல இந்திய பிரதமர்களை உருவாக்கிய பெருமை அவருக்கு சேரும். தமிழ்நாட்டில் பிறந்த ஏழை மகனின் இந்த ஒரு எந்த ஒரு வசதி வாய்ப்பும் இல்லாமல் தனக்கென்று எதையும் எடுத்துக்கொள்ளாமல் ஒரு ஏழ்மையாக வாழ்ந்த பாரத பிரதமர் பிரதமர்களை உருவாக்கிய பெருமை பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு சேரும். இந்திரா காந்தி அம்மையாரை உருவாக்கியது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். ஒரு பிரதமர் வெளிநாடு சென்றிருந்த போது அங்கே மறந்துவிட்ட காரணத்தினால் பிரதமரை யார் யாரை பிரதமராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற சூழ்நிலை வந்தபோது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் உடனடியாக அதற்கு ஒரு தீர்வு கண்டு இந்திய பிரதமராக வீரப்பெண்மணி இந்திரா காந்தி அம்மையார் அவர்களை பிரதமராக தேர்ந்தெடுத்த பெருமை நமது பெருந்தலைவர் காமராஜரை சேரும். எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும் இப்படி ஒரு ஏழை தலைவர்களைப் போல தமிழ்நாட்டில் ஒரு தலைவர்கள் கிடைக்க மாட்டார்களா என்று தமிழ்நாட்டு மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தயவு கூர்ந்து ஒரு ஏழை பங்காளனை நீங்கள் தேர்ந்தெடுங்கள்.
இங்கே வந்து ட்ரா பண்ணி வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து இங்கே வச்சுருக்காங்க. இது ஃபுல்லுமே வந்து அழகாக பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க இங்கே.
படிக்கட்டில் ஒரு கால் வச்சா இன்னொரு கால் வைக்க முடியாது. எவ்வளோ நடந்து குனிஞ்சு போக வேண்டியிருக்கு பாருங்க ஏழை பங்காளன் வீட்டுக்கு. ஆப்பிட்டியா?
இதுதான் பெருந்தலைவருடைய ரூமு. இதுதான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அவர்கள் படித்திருந்த கட்டில்.
ட்ரெஸ்ஸு
இதுதான் பெருந்தலைவருடைய ரூமு. பெருந்தலைவர் ரூமு வந்து இப்போ வந்து கொஞ்சம் புதுப்பிக்கப்பட்டு டைல்ஸ் எல்லாம் போடப்பட்டிருக்கு. ஆனால் அவர் இருக்கும்போது இந்த வசதி கூட இல்லை என்பதை புரிஞ்சுக்கணும்.
அவர் யூஸ் பண்ணுறது நாலு கரண்டி தான்
அவர் படிக்காத மேதை என்று சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவர் படித்த புத்தக நூல்கள் இங்கே இருக்கிறது. அவர் சிறிய உடை அணிய மாட்டார், கதர் உடை அணிவார். கர கதர் உடையை கூட ஒரு லேசான உடை தான் அணிவார். அதை பாருங்கள். அவர்களால் அவர் வீட்டில் சமைத்து சாப்பிடும் பெருந்தலைவர் பயன்படுத்திய சமையல் பாத்திரங்கள். காமராஜர் படிக்காத என்று இருந்தாலும் அவருக்கு எழுத தெரியும், படிக்க தெரியும் என்பதை இந்த கையெழுத்து பிரதிகள் நமக்கு காட்டுகின்றன. நன்றி, வணக்கம்.
அப்படி சொல்லக்கூடாது.
தயவு கூர்ந்து எல்லா இல்லங்களுக்கும் போய் பார்க்குறீங்க. தயவுசெய்து விருதுநகருக்கு வந்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜர் வீட்டை போய் பாருங்கள். எவ்வளோ எளிமையாக வாழ்ந்தாருங்கிறத இப்போ உள்ள இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இன்றைக்கி நம்ம நல்ல நிலைமையில் கல்வி கற்று டிகிரி பெரிய பதவியில் எல்லாத்துலேயும் மக்கள் இருக்காங்கன்னா அன்றைக்கி விதை போட்டது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அந்த பெருந்தலைவரை மறக்காமல் பிள்ளைங்களுக்கு குழந்தைங்களுக்கு அவரை மாதிரி முடிஞ்ச அளவு வாழ்கிறதுக்கு கற்றுக் கொடுங்க. விருதுப்பட்டியாக இருந்த விருதுநகர் இப்போ சூப்பராக நன்றாக இருக்கிறது. நீங்கள் வந்தால் காமராஜர் வீட்டை வந்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். பார்த்துட்டு இந்த மாதிரி வீடியோக்களை எடுத்து வீடியோவை போடுங்க. குழந்தைங்களுக்கு நல்லா அறிவு தந்த காமராஜரை பற்றி தெரியப்படுத்துங்க. மறந்துடாமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க.
இங்கே வந்துட்டு விருதுநகர் மாவட்டம்ல வந்து என்னென்ன இடம் இருக்குன்றத ஒரு மேப் மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க.
சிவகாசி, சாத்தூர், அருப்புக்கோட்டை, காரியப்பட்டி, திருச்சுழி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் இதெல்லாம் விருதுநகர் மாவட்டத்தில் சேரும். ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு இடம் விருதுநகர். தந்தையார் பேர் குமம் குமாரசாமி நாடார், அம்மா பேர் சிவகாமி அம்மாள். அவர் பயின்றது ஆறாம் வகுப்பு. அரசியல் பங்கு கொண்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டிலிருந்து. பங்கு கொண்ட முக்கிய போராட்டங்கள் ஒத்துழையாமை இயக்கம், வைக்கம் போராட்டம், சைமன் கமிஷன் புறக்கணிப்பு, உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், வெள்ளுக்கடை மறியல். சிறைவாசம் சுமார் எட்டு ஆண்டுகள். வகித்த பதவிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி செயலாளர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தமிழ்நாடு சட்டப்பேரவை உறுப்பினர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று விருதுநகர் நகரசபை தலைவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு தமிழ்நாடு சட்டப்பேரவை உறுப்பினர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை தமிழ்நாடு முதலமைச்சர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று பாராளுமன்ற உறுப்பினர். பெற்ற விருதுகள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு தாமிர பத்திரா விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பத்திர பாரத விருது. பயணம் செய்த நாடு இலங்கை, மலேசியா, ரஷ்யா, கிழக்கு ஜெர்மன், ஹாங்காங், பல்கேரியா, செக்கோஸ்லோவேக்கியா ஆகிய யோஸ்கோ ஆகிய நாடுகளில் பயணம் செய்தார். அவர் இறுதியாக மறைந்த தேதி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து.
இப்போதான் ரீசெண்டாக தானா?
இப்போதான் செஞ்சேன். ஆ ஆமாம், ஒரு மாதம் இருக்கும் நான் செஞ்சேன்.
சரி, இதுக்கு முன்னாடி யார் பார்த்துட்டு இருந்தா?
ஆஃபீஸ்லேருந்து வருவாங்க, மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருப்பாங்க.
ஓ, ஆஃபீஸ்லேயே இது பண்ணுவாங்க.
ம்.
உங்கள் பேர்?
என் பேர் மகேஸ்வரி.
மகேஸ்வரி. பாய் சொல்லுங்க.
பாய்.